இல்லை ஆக்கட்டாக்கோ மாப்பிள்ளையில நான் தான் உன் நெல்லை பேச. நீர் இந்த குழந்தை பார்க்க முடியும் என்ன சொன்னீர்? குழந்தை கிடையாது, வயிற்றுல பலூன் இருக்குது, துணி இருக்குது, தலைவாணி இருக்குன்னு சொல்லி சொன்னீர். ஆ இப்போ குழந்தை பிறந்துட்டு, சரி குழந்தை பிறந்து அந்த குழந்தைய வாழ்த்தலாம்ல, அதை விட்டுட்டு ஆ vanakamungo sheelaன்னு சேனல் ஆரம்பித்தாங்க. இப்போ குட்டி ஷீலான்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கா இவ்வளோ ஓவராக தெரியலன்னு சொல்லி கேட்கிய. ஏமங்காளி இவங்க மட்டும் தான் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்களா எப்படின்னு கேட்க. குட்டி vanakamungo sheelaன்னு சேசுரதின்னு ஒரு ஃபேமிலி இருக்குது. அம்மா ரெண்டு சேனலு, மகா ரெண்டு சேனலு, மருமை மருமகா ரெண்டு சேனலு, மகன் ரெண்டு சேனலு, புருஷன் ரெண்டு சேனலு, இப்போ பிறந்திருக்க பேத்திக்கு ஒரு சேனலு. குடும்பமே ரெண்டு ரெண்டு சேனல் வச்சுருக்கும் போது ஏன் இவங்க இன்னொரு சேனல் வச்சா என்ன தப்புன்னு நான் கேட்க. அவன் அவன் என்ன என்னத்தலமோ காமிச்சு வீடியோ போடுதான், அவங்க குழந்தைய காமிச்சு தான் வீடியோ போடுதாங்க. இன்னும் எத்தனையோ கப்புள்ஸு ஃபேமிலியாக வீடியோ போடுதாங்க, நல்லா தான் போடுதாங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் vanakamungo sheelaவை குறை சொல்லியே தங்கச்சியை குறை சொல்லியே பேசல எதுக்கு? ஆ தங்கச்சியை குறை சொல்லி பேசாதீங்க. சும்மா வாட்டர் சர்வீஸில் வாட்டர் வண்டியை கழுவுனோமா, வாயை கழுவுனோமா, வேறு எதையும் கழுவுனோமான்ட்டு போகிறோம். அதை விட்டுட்டு சும்மா எப்போ பார்த்தாலும் vanakamungo sheela தங்கச்சியை பற்றி குறை சொல்லாதீங்க. nellai sankar மாப்பிள்ளையும் தங்க ஷீலாவையும், தங்கச்சிக்கு நான் இருக்கேன் அண்ணன், தங்கச்சி ஷீலாமா அண்ணே நான் இருக்கேன், நீங்கள் போய் நல்ல வாரத்தை ஒரு வாட்டி எண்ணெய் தேய்ச்சி குளியும் ஆற்றுல போய், அப்போ தான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் போகும். எப்போ பாரு குறை சொல்லிக்கிட்டே இருக்குது. vanakamungo sheela அப்படி, nellai sankar இப்படி, இன்னொரு சேனலை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னய்யா மனுஷன் நீங்கள், சை காரமாக பிடிச்ச பயவழிலா. சரி ரைட் நண்பரே, நமக்கு எதுக்கு இவங்க வம்பு, நம்ம வந்து ஒழுங்காக இருப்போம் அப்படித்தான். சரி ரைட்டு, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை மச்சான் சொல்லிருமியா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.